Hi viewers, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மாட்டு பொங்கல். இந்த மாட்டு பொங்கலை பார்த்தீங்கன்னா சிட்டி சைடில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், பொங்கல் மட்டும் வச்சுருவாங்க. ஆனால் கிராம சைடில் ஆடு மாடு எல்லாம் வளர்க்குறவங்களுக்கு எல்லாருமே வந்து இந்த மாதிரி வச்சு தான் வந்து பொங்கல் வைப்பாங்க மாட்டு பொங்கல் அன்றைக்கி. இந்த மாட்டு பொங்கல் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு பானை சோறும் பானை ரப்ப சோறும் வெல்லம் வெல்லம் அப்புறம் அவரை கொட்டை இது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி தான் வந்து பானை சோறை வச்சு எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. இதில் வந்து அங்காளி பங்காளியும் சேருவாங்க. இதில் மாமா மச்சானும் சேர்ந்து ஒரு கேம் மாதிரி நடக்கும். இதில் ஃபுல்லாகவே நீங்கள் பாருங்கள். இது இந்த இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல் எண்டு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மாமா மச்சான் எப்படி வந்து கேதர் பண்ணுறாங்கன்னு சொல்லி. பாருங்கள், அதில் இருக்கிற படையில் இருக்கிற சோறு வாயாலே எடுப்பாங்க, உண்டை பிடிச்சி வைப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்ல நல்ல ஐதீகங்கள்லாம் இருக்குது. மறக்காமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
உனக்கு நாம மானத்துதப்பா கோயிந்தோ, உனக்கு நாற்பத்தெட்டு காதவேலி கோயிந்தோ, கோவிந்த கோவிந்தா கோவிந்தா. பொலியோ பொலி பொலியோ
பொங்கலோ பொங்கல்.
ஆதிமேல் பள்ளி கொண்ட நாராயணா, பச்சத்திருமேனியனார், ஆதிமேல் பள்ளி கொண்ட நாராயணார். பொங்கலோ.
முன்ன போகணும், ஒளி போடுறவங்க பின்ன போகணும். நடங்க. பட்டபிராம பரமதயால பன்னக சைல தாடகி சம்பார ரச்சிமவதார ராவண சம்பார மாயவர ரகுராமா கிருஷ்ணா மங்கள மங்கள விஷ்டே மங்களம். கிருஷ்ணா அன்னதானம் சொன்னதானம் வசரதானம். கிருஷ்ணா அன்னலட்சுமி அமரலட்சுமி தானலட்சுமி தயாளி லட்சுமி அரிசி பங்கிலிருந்து கூட்டம் குலையாம கொண்ட பூவாடாம கிருஷ்ணா உங்களுக்கு ஒரு கனபாக்கியம் உண்டாகி, ஹரே கிருஷ்ணா உங்களுக்கு ஒரு சொத்து பத்து உண்டாகி, ஹரே கிருஷ்ணா பட்டி பெருத்து பால் பானை பொங்கி, ஹரே கிருஷ்ணா கூட்டம் குலையாம கொண்டப்பூ வாடாம, ஹரே கிருஷ்ணா திருப்பதி வெங்கடாஜலய பகமாகி, ஹரே கிருஷ்ணா தொண்ணூத்தி எட்டு சிவாலயம் பகமாகி, ஹரே கிருஷ்ணா மூக்கனூர் ஆதிமலசம் பகமாகி, ஹரே கிருஷ்ணா கல்லா வேடிச பகமாகி, ஹரே காக்கையார விக்னேச பகமாகி, ஹரே கிருஷ்ணா செம்பழனி முருகனுக்கு பகமாகி, ஹரே கிருஷ்ணா அந்த மணிம்பாடி வெங்கடமணி காளி மாறி செல்லியமலுக்கு பகமாகி, ஹரே கிருஷ்ணா மணிம்பாடி வெங்கடமணி சாமி பாரத அச்சு கொண்ட மாசார் கோவிந்தா திருநாராயணா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா. ஆதிமேல் வள்ளிகொண்ட நாராயணா
கோவிந்தா
பச்சை திருமேனியனே கோவிந்தோ, துளசி மணக்கு தப்ப கோவிந்தோ, உனக்கு தொண்ணூத்தி எட்டு காதவேலி கோவிந்தோ, உனக்கு நாம மணக்கு தப்ப கோவிந்தோ, உனக்கு நாற்பத்தி எட்டு காதவேலி கோவிந்தோ, கோவிந்த கோவிந்தா கோவிந்தோ
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்த கோவிந்தா கோவிந்தோ கோவிந்த கோவிந்தா கோவிந்தோ.
கோவிந்தா கோவிந்தா.
மகிழ்ச்சி. இன்னைக்கெல்லாம் அதுங்களுக்கெல்லாம் சீவி சிங்காரிச்சு அதுங்கெல்லாம் செவந்த நெத்தியில ஒரு பொட்டை வச்சு அதுங்களுக்கு ரெடியா வச்சு படத்துல போட்டு சாப்பாடு போட்டு வரான்.
நான் போகாத. ஆ?
கோயந்த வந்து பாக்குறான்.
டேய்
என்னப்பா என்ன சொன்ன நீ?
போடா.
என்னை அடிக்கிறான் உதைக்கிறான் தானே சொன்னேன், என்னை எப்படி வச்சுக்கிறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானா.
ஆமா, நீ ஓடி போயிட்டு, நீ ஓடி போயிட்டு அப்படி போய் ஓடிடு. போயிட்டா.
திருப்பி அடுத்த வருஷம் வந்து பாக்குறேன் நானா.
அடுத்த வருஷம் புகழ வந்தா.
அடுத்த தான்.
ஆமா, வருஷத்துக்கு ஒரு நாள் தான்.
அடுத்த வருஷம் தான், வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு தான் வருவான்.
அதான் அதான் உழவரா உழவர் திருவிழா மாட்டுக்குன்ட்டு.
வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த மாட்டை பாரி விடுவாங்க வந்து அவங்க.
ஆஹா, அதுக்குதான் நம்ம மாட்டு.
அன்னைக்கு வந்து அவங்களுக்கு படசுல போட்டு மாட்டுங்களாம் கழுவி பொட்டு வச்சு அதெல்லாம் சீர் சிங்காச்சி வச்சுங்களா. அவன் வந்து பார்த்துட்டு வந்து நல்லா வச்சுக்கிறான். அதுக்கு மேல அடி பார்த்தா தான் அதுங்களுக்கு.
எப்படி வருதுதான்.
ஆனா இருந்தாலும் இன்னைக்கு அதுங்களுக்கு சரியான மேக்கப் பண்ணி ஆகணும்.
மேக்கப் பண்ணி ஆகணும்.
ம் அதுக்குதான் இந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் அது
அதுக்குதான் சரிதான். இந்த
மாட்டு பொங்கல்ன்றது அதுக்காக தான்.
மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கலுக்கு நம்ம சாப்பாடு இது போடுறோம்ல, இந்த பொங்கல் இது எத்தனை வருஷம் நமக்கு வந்து நம்ம சாப்பாடு வந்து இருக்கும்?
ஆ அந்த அங்கத்துல குறிப்பிட்ட நாள் அது வந்து அந்த வாய்ஸ் தான் வராது.
ஆயுசு தான் வரும் இந்த இந்த பொங்கல் நம்ம மாட்டு பொங்கல் பண்றோம் நீங்க.
ஆமா, இதுக்கு இந்த தழுவு மட்டும் அந்த மாதிரி அது ஒரு பருகி எதுனா ஒரு மூளை முடக்க இருக்கணுமா,
ஆ இந்த ஆஹா அந்த ஒரு பருக்கனா இருக்கும்
ஒரு மூளை முடக்காவது எங்கனா ஒரு அல்லைங்க லக்குமா அந்த ரெட்டில.
அதுல. ஆ
திருப்பி இந்த மறுசோறு போற வரைக்கும் அது இந்தே தான் தரும்.
இந்தியா தான் ஆகும்.
ஆமா, அதுக்கு தான் அந்த தழுவு சோறு.
ஆ ஆமா சரி.
இதை கொண்டு அந்த மாட்டுங்களை கொடுத்தாங்கன்னா அதுங்க ஒரு வருஷத்துக்கு இது அது ஒரு நாம சார்ஜர் போட்டு வச்ச மாதிரி வச்சுக்காதுங்க.
சார்ஜ் போட்ட மாதிரி பேசுனா பார்த்தா சார்ஜ் போட்ட வச்ச மாதிரி வயிற்றுல இருக்கும்.
அடுத்த வருஷம் பொங்கல் வரையும் ஒரு பருக்க வயித்துல இருக்கும்.
ஒரு வருஷம் இந்த காலத்து வரைக்கும் அதுக்கு சார்ஜர் போட்டு விட்ட மாதிரி இருந்துனே இருக்கணும்.
நமக்கும் சரி மாட்டுக்கும் சரி
ஆமா
அவன் கோயிந்த வர வரைக்கும் இது
அப்படின்னு ஒரு ஐதீகம்.
ஐதீகம். ஆ
அதுக்கு தான் அந்த சோறை முன்ன அதுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்றது, அப்புறமேல் நாம் சாப்பிட்டுக்கிறது தான்.
எச்ச பண்ணாம அது கொடுக்கறது அதுதான்.
சரி, நம்ம தருமபுரி இதுல மட்டும்தான் இந்த மாதிரி பண்றோம். மற்ற இடத்துல இந்த மாதிரி பண்றது இல்ல தெரியுமா?
ம் ஆமா,
சக்கரை பொங்கல் வச்சு கும்பிட்டுறாங்க.
சக்கரை பொங்கலோட முடிச்சிருவாங்க.
உண்மைதான்.
ஆனா பாரம்பரியமா இப்படிதான் செய்யணும்.
ஆமா,
ஆமா, நம்ம மாட்டு பொங்கல் இதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லா இடத்துலயும்.
இப்படி செஞ்சு அந்த மாட்டுங்களுக்கு ஒரு கலக்கி
அங்கிளா
ஆமா, கை விட்டோம்.
ஊட்டணும், வேற ஒண்ணும் இல்லை.
ஆ ஊட்டி ஆகணும். இது சாப்பிடுங்க மாட்டுக்கெல்லாம் ஊட்டுவோம்.
மாம் வந்து என்கிட்ட அங்கிள் கேலண்டர் மேல
சேலத்து பக்கம்லாம் பாத்தீங்கன்னாக்கல
ஆமா.
வச்சிருந்தீங்களே, எங்க அங்கிள்ன்றான்.
பொழுது முளைக்குதுன்னா
ஐயோ
ஆ பொங்கல்
பொங்கல் விட்டுருவாங்க.
பார்த்தாலே விட்டுட்டாங்க அங்கெல்லாம்.
பொழுது முளைக்குதுன்னா பொங்கல் விட்டு மாட்டுக்கெல்லாம் பண்ணி முடிச்சிருவாங்க.
ஆ
வாமா, எல்லாம் மாட்டு குடுக்கமானா?
அப்படி நம்மளா வந்து எப்படின்னா
குடுத்தாச்சுடா மாட்டுக்கு மனுஷனுக்கு கூட.
ஆ மாட்டுக்கு யாரு கொடுத்தா?
நம்ம சௌகரியத்துக்கு நாம் பண்ணிக்கிறோமா தவிர மீதெல்லாம் பொங்கலுக்கு முதல் பொழுது முளைக்க முளைக்க பொழி கொட்டிடுவாங்க.
ஆ ஆ.
அப்படி.
நம்ம தருமபுரியில மட்டும்தான் இந்த மாதிரி.
ஆமா,
ஆ சரி.
ஊருக்கு ஊருக்கு ஒரு வழக்கமா இருக்கு.
ஆ ஊருக்கு ஊருக்கு ஒரு வழக்கமா இருக்குது.
ஆமா, ஆமா, தருமபுரில எப்படி இருக்கு?
ஆ நம்ம தருமபுரியில எல்லாரும் ஒண்ணு மூலமா சேர்ந்து ஒரே இதா பண்ணி நம்ம சேர்ந்துக்கிறோங்க.
ஆமா, நம்ம ஜாதி ஜனம் ஆடு மாடு மக்கள் குடியெல்லாம் குடும்பம் குடித்தனம் எல்லாம்
வருஷத்துல ஒரு நாள்
ஒரு நாள்
குதிக்கலாமா?
ஆ
ஆ மாட்டு பொங்கல் மதியம்.
ஆ இருக்கிறதா மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல் நாள் உள்ள மதராசுல இருந்து இதுக்கோசரம் வருதா எதுங்க ஒரு ஒரு ஒன்னா ஒரு ஒரு மேலைக்கு நாம கூட்டம் குலையாம கொண்ட போடாத அந்த மாதிரி எல்லாம் கூட்டத்தோட இருந்தாக்கல எல்லாம் ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ எல்லாம் ஒண்ணு சேர்த்துக்குதா? ஆ சந்தோஷம் தான்.
பரவாயில்ல, புள்ள அங்கிருந்து வந்துங்க எங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி.
கரெக்டு தான்.
ஆ அதுதான் சந்தோஷம்.
ம் சரி, எல்லாம் எல்லாம்
விட்டுருங்கம்மா, பாத்துக்கோ. பொங்கல் நாளைக்கு
நல்லா நாங்க மாடெல்லாம் நல்லா கரெக்டா வச்சுக்கிறோம்னு சொல்லு.
சொல்லு.
மாட்டு பொங்கல் மாமா.
ஆ சரி.
மா- மாடு சிறப்பாகிறதுக்கு சாப்பாடு
அதனால ஃபர்ஸ்ட் வந்து
ஆ ஆ
முன்ன.
பொங்கல், மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வச்சு ஃபர்ஸ்ட் பொங்கலை அது மாட்டுக்கு ஊட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நாம சாப்பிடணும்.
ஆ ஆ நம்ம பொங்கல் நம்ம சாப்பிட்ற மாட்டு பொங்கல் அன்னைக்கு. சரி.
அந்த மாட்டுக்கு அந்த மாட்டுக்கு.
ஜவுரி முடியெல்லாம் நீட்டா இருக்குது.
ம்
இப்போ எல்லா இதுவும் முடிஞ்சது நீங்கள் பார்த்தீங்க. கடைசியாக வந்து ஆடு மாடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வழியாக வந்து கொண்டு வருவாங்க. ஏன் இந்த மாதிரி கொண்டு வராங்கன்னா, படையல் போடுற இடத்துல தாண்டி ஏன் கொண்டு வராங்கன்னா, இது நோய் நொடி இல்லாமல் கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும், மாடுங்கள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இந்த ஒரு ஒரு வழியாக வந்து கடைசியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு அது மேலே ஏறி ந நடந்து கூட்டு வருவாங்க, சரிங்களா?
இதெல்லாம் பாரு எவ்வளவு சா
இது வந்து எல்லா மாடுமே கூட்டு வருவாங்க. எவ்வளோ மாடு இருக்கோ அவ்வளோ மாடுமே வந்து ஒரு ஒரு ஆளாக வந்து கூட்டு வருவாங்க. இது வந்து அந்த காலத்துலேயே ஒரு ஐதீகம், சரிங்களா? நோய் நொடி இல்லாமல் வருது, நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டி அது எல்லாமே பண்ணுறது. நம்ம கடைசியாக ஃபினிஷிங்காக எல்லாமே சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா, நான் சொன்னல ஏற்கனவே ஒரு விளையாட்டு இருக்குதுன்னு சொல்லி, மாமா மச்சான் விளையாட்டு, சரிங்களா? இது வந்து இந்த மாமா மச்சான் விளையாட்டில் எப்படி விளையாடுறதுன்னு வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், இப்போ பாருங்கள். இது வந்து மாமா மச்சான் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு ஒரு போட்டி மாதிரி நடக்கும் பாருங்கள், இதுதான்.
பிடிக்க மாட்டாங்க.
இது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு நம்ம ஆடு மாடுங்க குளுத்தி மாதிரியே வந்து ரெடி பண்ணி வச்சுருவோம், சரிங்களா? அதில் வந்து ஒரு வாழைப்பழம் உரித்து போட்டு மச்சான் மாதிரி எடுக்குவாங்க, மாமா மாதிரிலாம் அழுத்துவாங்க.
கத்து கத்துங்க.
ஒரு கேம் இது. இது வந்து காலங்காலமாக நாங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
ஆ, ரெடி ரெடி.
எல்லா மச்சான் மாரெல்லாம் போட்டு அழுத்துறது தான். பட் வந்து இது வந்து ரொம்ப என்ஜாயாக இருக்கும். அழுத்தவும் விட மாட்டாங்க, ஒரு ஒரு போட்டியாகவே நடக்கும். மறக்காமல் இந்த மாதிரி இது விளையாட்டுலாம் உங்கள் ஊரில் நடக்கிறதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கள்.
ஏ, எடுக்கல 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 எடுக்கல.
மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இந்த போட்டி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ரொம்ப ஐதீகமாகவே நடக்கும் மாமா மச்சாங்குள்ளே, சரிங்களா? இது வந்து எப்படி சொல்கிறது, இது வந்து வந்து ஜாலியாக வந்து ஒரு ஃபன்னாக இருக்கும்.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
இதுதான் வந்து எங்கள் ஊரில் மாட்டு பொங்கல் அன்றைக்கி வந்து ஜாலியாக வந்து தடுக்குவாங்க, செய்வாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அது போக வந்து நிறையா விளையாட்டுகள் இருக்கும். எல்லா விளையாட்டும் எடுத்து போட முடியாது. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.